வணக்கம். குலசேகரன் பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் மகிமைகள். கடந்த பதிவில் கருவில் உள்ள குழந்தைக்கு அம்பாள் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் முத்தாரம்மன் மகிமையாக உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த பதிவு கடந்த ஆண்டு தசரா திருவிழாவின் போது தசரா திருவிழாவுக்கு மாலை போட்ட பக்தருடைய குழந்தைய கடத்திட்டு போயிட்டாங்க. அடுத்த ஒரு 24 மணி நேரத்தில் அந்த குழந்தை நல்ல மாதிரி அம்பாளுடைய அருளால் மீட்கப்பட்டது. அந்த நிகழ்வுகளை முத்தாரம்மன் மகிமையாக உங்களோட பகிர்ந்துக்கிறேன். தசரா திருவிழாவுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் கடைபிடித்து காப்பு கட்டி வேடம் அணிந்து நம்மளுடைய வேண்டுதல்களை அம்பாளுக்கு செலுத்துகிறோம். நிறைய பக்தர்கள் மாலை அணிந்து காப்பு கட்டி விரதம் இருப்பாங்க. நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கொடியேற்றத்திலிருந்து குலசையிலே தங்கியிருந்து தங்களுடைய விரதத்தை கடைபிடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பக்தர் வந்துட்டு அவங்களுடைய மனைவி குழந்தைன்னு சொல்லி குலசையிலே தங்கியிருந்து விரதம் கடைபிடிச்சிருக்கிறாங்க. குலசையிலேயே தங்கி இருந்து நம்ம விரதம் கடைபிடிக்கிறோம் அப்படிங்கும்பொழுது நம்மை போலவே மற்ற நிறைய பேர் அங்கேயே தங்கியிருந்து விரதம் கடைபிடிப்பாங்க இல்லையா? அப்போ அவங்கக்கிட்ட எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க என்ன ஏதுன்னு சொல்லி பொதுவாக நம்ம கதை பேசிக்கிட்டு கிடப்போம், சாமியை பற்றி பேசுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பொம்பளையாள் பழக்கமாயிருக்காங்க இந்த குழந்தையோடைய அம்மா கிட்ட. நீங்கள் எந்த ஊர் என்ன ஏதுன்னு சொல்லி பழக்கமாகி நல்லா பழக்கமாயிட்டாங்க. எங்கே போனாலும் கடற்கரைக்கு போனாலும் எங்கே போனாலும் வாங்க போயிட்டு வருவோம், அங்கே சாமி கும்பிட போவோம் அப்படி இப்படின்னு சொல்லி அன்னதானத்துலேருந்து எல்லாத்துக்குமே கூடவே போகிற அளவுக்கு நல்லா பழகியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கேட்டிருக்காங்க, வாங்களேன் திருச்செந்தூருக்கு போய் முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லும்போது சரி போயிட்டு வந்துருமே அப்படின்னு சொல்லி இந்த அக்கா டக்குன்னு சரி அப்படின்னு சொல்லி குழந்தைய தூக்கிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க வீட்டுக்காரங்களும் மாலை போட்டு அங்கே தான் விரதம் இருக்கிறாங்க. அதான் போயிட்டு உடனே வந்துடலாமே, திருச்செந்தூர் பக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அவசரத்தில் இந்த அக்கா கூட அப்படியே கிளம்பிட்டாங்க. பொம்பளையாலும் பொம்பளையாலும் சேர்ந்தாச்சுன்னா தான் போதுமே, அவசரத்தில் எப்படியோ மறந்துட்டாங்கன்னு வைங்களேன். இவங்க பாட்டுக்கு இந்த அக்கா கூட, அதாவது கூப்பிட்டவங்க கூட திருச்செந்தூருக்கு வந்தாச்சு. இங்கே திருச்செந்தூர் கடல்லலாம் கை காலெல்லாம் நனைச்சிட்டு முருகப்பெருமானை கும்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துக்குள்ளே எப்படி கும்பிட என்ன ஏதுன்னு அப்படியே பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ நீங்கள் கோயில் வாசலில் வேணா நின்று கும்பிட்டுட்டு வாங்களேன், நான் குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த ஓரமாக நிற்கிறேன், அதுக்கப்புறம் நான் போய் கும்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பொம்பளையாள் சொல்லியிருக்காங்க. அவங்களும் சரி அப்படின்னு சொல்லி குழந்தைய இந்த அம்மாட்ட கொடுத்தாச்சு. அவங்க உள்ள கூட்டத்துலலாம் நின்று கும்பிடணும்னா மணிக்கணக்கு ஆகும் இல்லையா திருச்செந்தூரில். அப்போ பொதுவாக அந்த மணிமண்டபத்துக்கு பக்கத்தில் நின்று கும்பிட்டுட்டு வந்துருன்னு சொல்லி அங்கே போயிருக்காங்க. இந்த அம்மா சைடில் நிற்க அப்படிங்கிற அண்ணம்மா குழந்தைய வாங்கிக்கிட்டு அப்படியே சைடில் நின்றுருக்கு. இவங்க நல்லா உள்ளே போய் சாமியை கும்பிட போனதுதான் பார்க்கணும். இந்த அம்மா விறு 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 விறுன்னு நடந்து யாருக்கோ ஃபோன் அடித்து குழந்தைய கொண்டுட்டு போயிட்டு குழந்தை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து கை மாறி சேலத்துக்கு போயிடுச்சு. இவங்க சாமியை கும்பிட்டுட்டு வந்து குழந்தைய கொடுத்தேன்னு இந்த அக்காவை காங்கலையே, இந்த அக்காவை காங்கலையேன்னு தேடு தேடுன்னு தேடி முருகா முருகா என்னப்பா இது சோதனைன்னு சொல்லி கதறி அழுதுகிட்டு போலீஸில் போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி குழந்தைய கொடுத்துட்டு போனேன் ஆளை காணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க செல்ஃபோனு யார்கிட்டயோ வாங்கி அவங்க வீட்டுக்காருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க, இந்த மாதிரி இந்த அக்கா கூப்பிட்டாங்க, என்ன இருக்குது உங்கள் திருச்செந்தூருக்கு போய் கும்பிட்டுட்டு வந்துருமே அப்படின்னு சொல்லி, நான் உங்ககிட்ட கூட சொல்லாமல் வேகமாக வந்துட்டேன் பார்த்துக்கிடுங்க, இப்படி குழந்தைய காங்கல அந்த அக்காவையும் காங்கலன்னப்போ திருப்பி அவங்களும் வந்திருக்காங்க. அங்கே குலசை காவல் நிலையத்திலையும் சொல்லியிருக்காங்க. காவல்துறை அங்கே எங்கே விசாரித்து சிசிடிவி கேமராக்கள்லாம் பார்த்தப்போ இந்த அம்மா குழந்தைய வச்சுக்கிட்டு விறுவிறுன்னு நடந்திருக்கு, யாருக்கோ ஃபோன்லாம் போட்டிருக்குது. அதுக்கப்புறம் டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவை அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே பிடிச்சாச்சு. காவல்துறையுடைய தீவிர நடவடிக்கையின் காரணமாக இந்த பொம்பளையால் கண்டுபிடிச்சாச்சு, எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சி இந்த பொம்பளையாள்கிட்ட குழந்தை எங்கன்னு கேட்டப்போ குழந்தைய வந்து நான் சேலத்துக்கு எங்கள் அம்மா அங்கே இருக்காங்க, நான் அங்கே கொண்டு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் சேலம் ஆத்தூருங்கிற பகுதியில். அப்போ காவல்துறை வேகமாக அங்கே போய் குழந்தைய மீட்டு இந்த தம்பதியர்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா இந்த பொம்பளையாள்கிட்ட, ஏன்னா அந்த டைமில் வந்துட்டு குலசையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாலை விற்கக்கூடியவர்கள்லாம் தங்கி இருப்பாங்க இல்லையா, அவர்களுடைய குழந்தையும் கூட காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி அதெல்லாதுமே அந்த டைமில் சில செய்திகள் அப்பப்போ வந்த மாதிரி இருக்கும், குழந்தை திருட்டு அப்படிங்கிறது. அப்போ இந்த பொம்பளையால் விசாரித்து காவல்துறை விசாரிச்சிருக்காங்க, கஸ்டடியில் எடுத்து விசாரித்தப்போ பார்த்தீங்கன்னா அது ஏதோ இந்த உடனடியாக ஏதோ சாப்பிட்டாச்சுன்னா டக்குன்னு செத்து போகிற மாதிரி ரெண்டுத்தையும் தின்னுட்டு அது செத்து போச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த கேங்கை கண்டுபிடிச்சாங்களா என்னங்கிறதெல்லாம் முழு விவரங்கள்லாம் நமக்கு தெரியல. ஆனால் அந்த குழந்தை கடத்தல் அப்படிங்கிறது அதன் பிற்பாடு அந்த செய்தியை அதுக்கப்புறம் வரல, இந்த அதிரடி நடவடிக்கையின் காரணமாக. இதில் என்னப்பா மகிமை இருக்குது? அம்பாளுக்கு மாலை போட்டவங்களுக்கு இது ஒரு பெரும் சோதனை இல்லப்பா, இதெல்லாம் மகிமையா அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம். அம்பாள் வந்து எப்பேற்பட்ட சோதனைகளை தந்தாலும் அந்த சோதனைகள்லையும் நம்ம நம்பி நிற்கும் பட்சத்தில் அதை நொடி பொழுதில் மாற்றி தருவான். குழந்தை கடத்தப்பட்டது, அடுத்த 24 மணி நேரத்தில் அம்பாளுடைய அருள், முருகப்பெருமானுடைய அருள், தம்பதியர்கள் கடந்து கதறி அழுது ஒரு பக்கம் போலீஸு கிலீசுன்னு அலைகிறாங்க, ஒரு பக்கம் தெய்வமே இப்படி ஆகிப்போச்சேன்னு சொல்லி அந்த ஒரு வருத்தம் வேற இருந்தாலும் அந்த நம்பிக்கை தளராது, சாமி கைவிடாதுங்கிற நம்பிக்கையோடு இருந்தாங்க. அதன்படியே முருகப்பெருமானுடைய அருளாலையும் முத்தாரம்மனுடைய அருளாலையும் குழந்தை உடனடியாக மீட்கப்பட்டு அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக இந்த குழந்தை கடத்தலுக்கு காரணமான அந்த பொம்பளையாள் தற்கொலை பண்ணிக்கிட்டு குழந்தை கடத்தல் தொடர்பாக நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. அதன் பிற்பாடு அந்த கேங் வந்து அப்படியே அதெல்லாம் விட்டுட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அம்பாள் வந்து தசரா திருவிழாவின் போது இந்த குழந்தையின் மூலமாக இப்படி ஒரு திருவிளையாடலை முருகப்பெருமானுடைய சன்னதியில நடத்தி இந்த கேங்குகளை, அதுவும் இந்த குறிப்பாக அந்த குண்டச்சியை வந்து சாக அடிக்கணும்னு சொல்லி அம்பாள் தீர்மானிச்சிருக்கிறாங்க இந்த குழந்தை மூலமாக.
ஆக அந்த குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை. குழந்தை இங்கேருந்து திருச்செந்தூர்லேருந்து சேலம் போயிருக்கு. இருந்தாலும் குழந்தை நல்ல மாதிரி மீண்டும் அந்த தம்பதியர்கள்ட்டே கொடுத்தாச்சு. முக்கியமாக அந்த கேங்கு பல பேரை பிடிச்சிருக்காங்க காவல்துறை. பெண்கள்கிட்ட போய் நைஸாக பேசி வாங்கி அந்த குழந்தைய, இதுக்கு முன்னாடி எத்தனை குழந்தைய இந்த மாதிரிலாம் இது பண்ணாங்களோ தெரியாது, ஆனால் இந்த குழந்தையின் மூலமாக இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி முத்தாரம்மன் முடிவு பண்ணியிருக்கா, முருகப்பெருமான் முடிவு பண்ணியிருக்கான் பார்த்தீங்களா? அதுதான் மகிமைகள். இது மாதிரி தான் நமக்கும் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம ரொம்பவே நம்பி பிடித்திருக்கும் பட்சத்திலையும் நமக்கு ஒரு சோதனைகள் வரும். சோதனை காலத்துல தான் அதிகமாக நம்பி பிடிக்கணும். நான் உன்னை நம்பி பிடிச்சேன்னா உனக்கு மாலை போட்டேனே, இப்படி ஒரு சோதனையா, இனிமே நான் உனக்கு மாலை போடணும் அப்படிங்கிற ஒரு பின்வாங்கல் வரக்கூடாது. மன உறுதி வேண்டும், பக்தி. நான் அவளை நம்பி இருக்கிறேன், சோதிப்பா, என்னை கைவிட மாட்டா அப்படிங்கிற உறுதி வேணும். இந்த நிகழ்வை முத்தாரம்மன் மகிமையாக உங்களோட பகிர்ந்துக்கிட்டது ரொம்பவே மகிழ்ச்சி. அதனால நான் சாமிக்கு செஞ்சதுனால எனக்கு இப்படி ஒரு சோதனைன்னு மட்டும் ஒரு பொழுதும் நினைக்காதீங்க. அந்த குழந்தையின் மூலமாக அம்பாள் எப்படி சூரனை சம்ஹாரம் செய்தாலோ அந்த குழந்தையின் மூலமாக இந்த குழந்தை கடத்தல் கும்பல்களை சம்ஹாரம் செஞ்சிருக்கிற, அதுதான் உண்மை. அதனால இது கடந்த தசரா திருவிழாவில் நடந்த ஒரு மிகப்பெரிய அற்புதம், அதிசயம். இதுக்கு அப்புறம் இந்த குரூப் எத்தனை பிள்ளைங்களை கடத்துறதுக்கு திட்டம் போட்டிருந்திருக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு சஷ்டி திருவிழா வரும். இந்த மாதிரி திருவிழா காலங்களின் போது குழந்தையை கடத்துறத வாடிக்கையாக வச்ச அந்த கும்பலுக்கு அம்பாள் ஒரு தீர்வு எழுதியிருக்கிறா அப்படிங்கிறது தான் உண்மை. அதை முத்தாரம்மன் மகிமையாக உங்களோட பகிர்ந்துக்கிட்டது ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த வீடியோவை அந்த தம்பதியர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கூட நீங்களுமே மனதில் கண்டிப்பாக அம்பாள் ஏதோ நம் குழந்தையின் மூலமாக ஒரு திருவிளையாடல் நடத்தியிருக்கிறா, அனைத்தும் நன்மைக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இல்லை இல்லை நாங்கள் ரொம்பவே இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லி மன வருத்தத்தில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த வருத்தத்திலிருந்து மாறுங்க. இந்த ஆண்டு மாலை அணியுங்கள். அம்பாள் உங்கள் குழந்தையின் மூலமாக ஒரு மிகப்பெரிய கூட்டத்துக்கு முடிவு கட்டியிருக்கா அப்படிங்கிறத மட்டும் நினச்சிக்கிடுங்க. சோதனை காலத்தில் தான் தெய்வங்களை அதிகமாக வழிபடணும். அதற்கு இந்த நிகழ்வு மிகப்பெரிய ஒரு உதாரணம். இன்னும் இதுபோல ஆயிரம் ஆயிரம் உண்மை சம்பவங்கள் உண்டு. அதையெல்லாம் வரும் நாட்களில் முத்தாரம்மன் மகிமையாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மகிமைகளை அதிகமாக பக்தர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விடுங்க அப்படின்னு டவுன்லோட் பண்ணி நம்ம ஆட்கள் குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு கிடக்குங்க. அது எதுக்கு ரெண்டு வேலை, இங்கே டவுன்லோட் பண்ணணும், அங்கே அப்லோட் பண்ணணும். இந்த யூடியூப் லிங்கை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருமே பார்க்கட்டும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.